வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்கள் அன்புடன் வர இருக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏர்டெல்லில் இருக்கக்கூடிய எஸ்ட்ரீம் ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது அன்பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் பண்ணி அதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். நம்ம நார்மல் பாக்ஸ் பார்த்துருப்போம், HD box பார்த்துருப்போம் ஏர்டெல்லில். அதை தாண்டி இருக்கக்கூடியது தான் எஸ்டிம் பாக்ஸ், அதாவது ஆண்ட்ராய்டு பாக்ஸ்னு சொல்கிறாங்க. இது அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணோம்னா செட்டா பாக்ஸ் இருக்குது. இது நம்ம அப்புறமா பார்க்கலாம். பேட்டரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. HDMI cable, 12 வோல்ட்டுக்கான அடாப்டரு. மற்ற அடாப்டரோட இது கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு ரிமோட் இருக்குது. சரி, ரிமோட்டை முதல்ல பார்த்துருவோம். ரிமோட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்தளவுக்கு வெயிட் இல்லை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இதில் ரெக்கார்டிங் ஆப்ஷன் உண்டு. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆப், அதாவது OTT app, Netflix, Prime Video, YouTube, இது மாதிரி ஆப், OTT app இருக்குது. ரெண்டாவது இதில் என்னென்னா லைவாக நீங்கள் அதில் லைவ் டிவி பார்த்துக்கலாம். இதில் மெயின் என்ன பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அதாவது இந்த ரிமோட்டை நீங்கள் ஒரு செட்டா பாக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி கொடுத்துருக்காங்க கம்பேரிசனை. சரி, நம்ம செட்டா பாக்ஸ் பார்த்துருவோம். கேட்லாக் இருக்குது, என்னென்னன்றது செட்டா பாக்ஸ் பார்த்துருவோம். சரி, ஓகே. இதெல்லாம் மேலே போட்டிருக்காங்க. பிராண்டோட நேம் போட்டிருக்காங்க. முன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ட்ரீம் பிராண்டோட நேமு, ஆனா பட்டன், அதாவது சென்சரோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது 4K double audio, இது மட்டும் முன் சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த பேக் சைடில் சைட்லேயும் பார்ப்போம். சைடில் பார்த்தா ஒன்றும் இல்லை. பேக் சைடில் ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதாவது டிசி வோல்ட்டு இன்புட் பவர் அடாப்டருக்கான டிசி வோல்ட்டு 12 வோல்ட்டுக்கான இது கொடுத்துருக்காங்க. அடுத்து USB கொடுத்துருக்காங்க. அதுக்கு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இது ரீசெட் பட்டனு. அதாவது இன்டர்நெட் யூஸ் பண்ணுற மாதிரினா இன்டர்நெட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். HDMI, அதாவது LED TV இருந்தால் LED TV use பண்ணுற மாதிரி. இந்த மூணு எதுக்கு அப்படின்னா, நம்ம நார்மலாக ஒரு டிவி வச்சுருப்போம் இல்லையா, கலைஞர் டிவியோ இல்லை பிளாட் டிவியோ, அதுக்கான இது. இது எல்லோ கலரில் இருக்கிறது வீடியோ, இது ரெண்டு ஆடியோ, லெஃப்ட் ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கலான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் எஃபெக்ட் நிறைய பேர் கேட்பாங்க, 5.1 அது மாதிரி ஹோம் தேட்டருக்கு. ஸோ அதுக்கான ஆடியோ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆண்டனாவோட பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது கேபிள் சொல்கிற மாதிரி.
இந்தாண்ட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதே யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க ரெக்கார்டிங்க்கு. மெமரி கார்டு ஸ்டோர் ஒரு மாதிரி மற்ற டிஷ்ஷில் இல்லை, இதில் உண்டு. பேக் சைடில் எப்பயும் போல தான் ஸ்டிக்கரு. ஓகே, இதுலேயே 3 கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை மூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெக்கார்டிங் ஆப்ஷனு, பவரு சைடில் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. சரி பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாக்ஸை ஒரு நார்மல் டிவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்இடி டிவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்சிடி டிவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸை. இது நம்ம சைடில் நெட்டு இருந்தால் நெட்டு மூலிமா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய இப்போ நிறைய பேர் மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க, ஹாட்ஸ்பாட் மூலிமா யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இதில் ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 2 பிளான் இருக்குது. ஒன்று 6 மந்த் இருக்குது, இன்னொன்று 1 மந்த் இருக்குது. இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்கிட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட தந்துடுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் சேனல்ஸ் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா இதில் உங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ் சேனலும், ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7, கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11 வருதுங்க. இந்த பிளானில் ஹெச்டியோட வரும் இந்த 1 மந்த்துக்கு. சரி, இந்த 1 மந்த்துக்கு என்ன பிளான் வரும்னு கேட்டிங்க அப்படின்னா இது தமிழ் அல்டிமேட் பேக் ஹெச்டின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு 18 ஹெச்டி சேனல்ஸோட வரும். ஓகேங்களா? இது மந்த்லி எவ்வளோ plan, monthly easy recharge plan எவ்வளோ வரும்னா 298 ரூபா வரும். இது நீங்கள் ஒரு பேசிக்காக கூட ஈஸி பண்ணிக்கலாம். அதாவது நார்மல் பேக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நான் தான் சொன்ன முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பாக்ஸை நீங்கள் நார்மல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஹெச்டி பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டு பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜை பொறுத்து இருக்குது. இந்த பாக்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.